அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய தினம் அமாவாசை நாளாகும். ஆதலால் அன்னையின் அருளை பெறுவதற்கு அவளை துதிக்கும் விதமாக சிவாய நம. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. இன்று துதிப்பாடி அன்னையை போற்றி புகழ்ந்து பணிவோமாக. அனைவரின் இன்னல்களும் தீர அன்னை சமயபுரத்தால் அருட்கடாட்சம் செய்ய அவள் திருவடி பணிந்து வேண்டிக் கொள்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் முப்பதாவது வரிகள் முதல் முப்பத்தி ஒன்பதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். கருங்குழல் செவ்வாய் விண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயில் நெருங்கி உள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பணைத்து ஈத்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கும் இடை போக இளைமூளை மாதர்த்தம் கூர்த்த நயன கொள்ளையர் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும். அதாவது காலை பொழுதில் மலத்தானும் உச்சி பகற்பொழுதில் பசியாலும் இராப்பொழுதில் துயிலாலும் இவையொழிந்த காலங்களில் ஊர் பயணம் போதலாலும் நேரும் துன்பங்களுக்கு தப்பியும் என்பது பொருள். கரிய கூந்தலையும் சிவந்த வாயையும் வெள்ளிய முரலையும் கார்காலத்து ஆண்மயில் போல் ஒரு வழிபட்ட மென்மையும் மிக பொருந்தி இருத்தலின் ஒன்றோடு ஒன்று நெருங்கி உள்ளே களிப்பு கொண்டு பட்டிகை அரும்படி மிகைத்து ஒளிவீசி எதிரே பருத்து இடுப்பானது இளைப்புற்று வருந்தா நிற்க எழுச்சி பெற்று பக்கங்களிற் படர்ந்து ஈர்க்கும் நடுவே நுழையாத இளமை பொருந்திய கொங்கைகளையும் உடைய மகளிருடைய மிகுதியான கண்களின் சூறைக்கு தப்பியும் நிலவுலக வாழ்க்கையில் பைத்தியம் கொண்டுள்ள மக்களுக்கு இடையில் வாழ்க்கையில் வரும் பேராசை என்னும் மத யானையின் இடத்திலிருந்து தப்பி பிழைத்தும் வீடு பேறு அடைவதற்கு விக்கினமாயிருக்கிற கல்வி செருக்கினின்று விலகியிருந்தும் செல்வம் என்னும் துன்பத்திலிருந்து தப்பியும் இது போன்ற உலக மாயையிலிருந்து நாம் தப்பித்து வாழ்வதற்கு, அதிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு ஓர் சிறந்த வழியாக பக்தி என்னும் மோட்சமே நமக்கு சிறந்த ஓர் ஞானமாகவும் மோட்சத்திற்குண்டான வழியாகவும் அமையும். ஆம், பக்தி செலுத்துதல் ஒன்றே அனைத்து இன்னல்களுக்கும் தீர்வாகவும் அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.